அனைவருக்கும் மதிய வணக்கம். கொத்து கொத்தா செண்டு மாதிரி பூக்கிற பூக்கள் தாங்க ப்ளூ ப்ளூமேரியாவில் நிறைய கலர்ஸ் இருக்குது, அழகழகு கலராக இருக்குது.
வந்துட்டேன்டா. நைட்டு வந்தம்மா.
நம்ம வீட்டில் இப்போதைக்கு 2 கலர் தாங்க இருக்குது.
டைம் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
இந்த மாதிரி குட்டி சைஸில் இந்த மாதிரி ஒரு ப்ளூமேரியா செடியும் வந்து இது ஹைட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
பர்மாவுக்கு போகணும். அன்றைக்கே லேட் ஆகிடுச்சு. என் அக்கா வந்தா பத்திரிக்கை வைக்கிறதுக்கு கல்யாணத்துக்கு அப்படியே லேட் ஆகிடுச்சு போகிறதுக்கு.
இது ஒரு வெரைட்டி நான் வச்சுருக்கேன். என்னுடைய தரை தோட்ட வீட்டில் வந்து ரெட் கலர் வச்சுருக்கேன், எல்லோ கலர் வச்சுருக்கேன்.
சரி, என்ன பண்ணுறது, டைமே இல்லை. ஒரே எல்லா பக்கம் கமிட்மெண்ட்டாக இருக்குது.
இது வந்து ஹைட்டாக இருக்க ப்ளூமேரியா.
இப்போ எத்துக்கு வேறு ஆப்ரேஷன் வெள்ளிக்கிழமை.
இது பூக்கள் கொஞ்சம் பெருசாகவும் கலர் வந்து அது கொஞ்சம் வேறு மாதிரி, இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இது வாசனை தரும் பூக்கள்ங்க.
வேலை செய்டா, நானும் கிளம்புறேன்.
நம்ம இந்த செடிகள் வந்து வளர்க்குறது ரொம்ப சுலபமான ஒரு இதுதான்.
பாய்டா பாய்டா. ஏதோ க்ளீன் பண்ணியிருக்காங்க போல், மேலெல்லாம் யார் வந்ததுன்னு தெரியல.
இவங்களுக்கு தண்ணீர் கூட நிறைய தேவை வேண்டியதில்லை.
ஆள் வச்சு யாரும்மா அவங்களா?
சூரிய வெளிச்சம் போதுமானது இருந்தாலே பூக்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க.
இவ்வளோ க்ளீனாக பண்ணியிருக்காங்க, நான் ஆள் வச்சு பண்ணாங்கன்னு நினச்சேன்.
பூச்சி தாக்குதல் வரமாட்டாங்க இவங்கக்கிட்ட.
இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஏன்னா இந்த செடியில் வந்து பால் வடியும் பூக்களில், கிளைகளில் எல்லாத்துலேயும்.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு இடம் பாக்கி இல்லை.
அதனால் பூச்சி தாக்குதல் நெருங்காத செடின்னு சொல்லலாம். அதே மாதிரி பூக்கள் கொடுக்கும் பொழுதே ஒரு நாளைக்கு எப்படியும் 50 பூ 100 பூக்கள் தான் தருவாங்க. ஒரு கிளையிலே 10 15ன்னு இருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து இதில் 2 கிளைகள் தான் இருக்குது. ஏன்னா நான் கட்டிங்ஸ் கொடுத்து இப்போ தான் தளிர் வந்துட்டுருக்காங்க. அதனால் பூக்கள் எப்படியும் 20 பூக்கள் 30 பூக்கள் கொடுத்துடுறாங்க. இவங்களுக்கு வந்து மண் கலவையெல்லாம் சாதாரண மண் கலவை போதுங்க. நம்ம எந்த மண்ணு கிடைச்சாலும் இவங்களை வச்சுட்டோம்னா இவங்க தன் பாட்டுக்கு வளர்ந்துருவாங்க. சூரிய வெளிச்சம் மட்டும் தேவை. உரங்கள் வந்து நம்ம செடிகளுக்கு எல்லா செடிகளுக்கும் என்ன உரங்கள் கொடுக்குறோமோ அதுவே போதுமானது. இவங்க பெருசாக உரங்களை கூட எதிர்பார்க்கறது இல்லைங்க, பூக்களை மட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்கள், ஒரு குச்சி மாதிரி தான் நம்ம தொட்டியில் இருக்குது. ஒரு குச்சியில் ஹைட்டாக வந்துட்டாங்க. அதில் 2 பக்க கிளையில் இவ்வளோ பூக்கள் பூத்துருக்காங்க. இது ஒரு கிளை பூக்கள் தான், இன்னொரு பூக்கள் பறிச்சிட்ருக்கேன் நான். இது வந்து ஷார்ட் செடி. இதில் ஒரு 5-6 கிளைகள் இருக்காங்க. மொட்டுக்கள் பாருங்கள், ஒரே மாதிரியான கலர் தான், கொஞ்சம் வேறுபடுது. ஒரே மாதிரி செடி தான், கொஞ்சம் வேறுபடுறாங்க. ஷார்ட்டு ஹைட்டுன்னு வாசனை அது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஹைட்டாக இருக்க பூக்களில் இவங்கக்கிட்ட இருக்க பூக்கள் இது வாசனையை விட அவங்க பல மடங்கு வாசனை தராங்க அவங்க. நம்ம மாடியில் சாயந்தரம் போனோம்னா இந்த சைடு ப்ளூமேரியா பூக்களுடைய வாசனை, அந்த சைடு மல்லிப்பூக்கள் வாசனை, இப்படி வாசனையை அனுபவிச்சுட்டு வரா மாதிரி ஒரு தோட்டம் தாங்க நம்ம தோட்டம். அடுத்து அடினியம். அடினியமும் அப்படிதாங்க. இவங்கள வந்து ஒரு குட்டி செடியாக தான் வாங்கி வச்சேன். இப்போவும் அந்த குட்டி செடியாக தான் இருக்காங்க. ஆனால் பூக்கள் ஒரு நாள் தவறது இல்லைங்க. அவ்வளோ என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள்.
அடுத்த கலர் அடினியம். இவங்களும் அப்படிதாங்க, வெயில் பட்டதும் பூக்கள் வந்துடுவாங்க. இவங்களும் பூக்கள் கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து அடினியம் 2 கலர் இருக்குது. ஆனால் ஒரே கலரில் 4 செடி இருக்குது. இந்த கலரில் பூக்கள் கொடுத்துட்டு தாங்க இருப்பாங்க. நம்ம சாமி படத்துக்கு தேவையான பூக்களும் தலைக்கு தேவையான பூக்களும் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. சம்மரில் தட்டுப்பாடு தான். ஆனால் செம்பருத்தி பூக்கள் தட்டுப்பாடாக இருந்தாங்க. ஆனால் அடினியம் பூக்கள் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. ப்ளூமேரியா நிறையா கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே அரளி பூக்களும்
இந்த வீடியோவில் உள்ள எல்லா செடி விதைகளும் இதே மாதிரி
அனைவருக்கும் மதிய வணக்கம்.
எல்லாமேங்க ஒரு
இந்த ஒரு
தாங்க இருக்குது.
ஒற்றுமை என்னென்னா எல்லாமே சம்மருக்கு நல்லா பூக்கள்
விதையில 1000 விதை கிடச்சிடுச்சுங்க.
எல்லாமே நூல் வடிவத்தில்
கொடுக்குறாங்க.
அவ்வளோ விதைகள்
தான் விதைகள் இருக்குது.
பூச்சி தாக்குதல்
விதைகள்
கிடச்சிட்டே இருக்குது.
இல்லாத பூச்செடிகள்,
போட்டாலே செடிகள் நிறையா உருவாயிடும். ஒரு விதையிலையே
தண்ணீர் அதிகம் தேவையில்லாத
என்னதுன்னு பார்க்கலாம்
பார்த்திங்கன்னா அந்த
பூச்செடிகள்.
நம்மளும்.
விதையோட உருவாகிற அந்த கிளை மாதிரி பென்சில்
அதே மாதிரிங்க இவங்க
அந்த ஒரு இடத்துலையே
மாதிரி
எல்லாத்துலேயும் ஒரே ஒரு
வந்து ஒரு
இருக்கிறதுக்கு எவ்வளோ விதைகள்
ஒற்றுமை.
10 இருக்குது. அந்த மாதிரி
இருக்குது
அந்த ஒற்றுமை என்னென்னா சீட்ஸுங்க.
எக்கச்சக்கமாக இருக்குங்க.
பாருங்கள். ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது
சீட்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி
ரொம்ப
ஃபுல்லாக விதைகள் தான்.
தான் இருக்கும்.
ஈஸியாக வளரக்கூடியது. ரோடு ஓரங்களில் அழகுக்காக எல்லா இடங்கள்லையும் வச்சுருப்பாங்க.
அடினியம்லையும் இப்படி தான் வராங்க, ப்ளூமேரியாலையும் இந்த மாதிரி தான் இருக்காங்க, அரளிப்பூக்கள் செடியிலையும் இந்த மாதிரி தான் இருக்காங்க.
அந்த அளவுக்கு இந்த செடி எல்லாருக்கும் பிடிச்சமான செடி.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இதில் பல கலர் இருக்குதுங்க. ஒரு கலர் கிடையாது, பல.
Thank you all.